அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான மூல நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அவருடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் முதல்ல அவர்கிட்ட இயற்கையாகவே முதல்ல அவர்கிட்ட தைரியம் அதிகமாக இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு தைரியம், எதையும் நம்ம சாதிச்சிட முடியும், எதையுமே நம்ம சாதித்து காமிக்க முடியும், யாருடைய ஆதரவு இல்லாமல் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம், தன்னம்பிக்கை முதல் வளரும். மூல நட்சத்திரக்காரர் எப்பவுமே பாருங்கள், கூட்டாளியாக சேர்ந்து சாதிக்கிறத விட தனிச்சு நின்னா அவர் ஜெயிச்சிருவார். ஏன்னா பத்து பேர் ஒரு இடத்துல, ஒரு பலமாக இருக்கிற இடத்துல பத்து பேர் சேர்ந்தா எனக்காக அவங்க இருக்கிறாங்கன்னு இவர் தன்னை தன்னுடைய சக்தி இழந்துருவார். ஆனால் எல்லாத்துக்கும் நான் மட்டும்தான் இருக்கேன்னா தன்னறிவடைய நமக்காகவே அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக அந்த தைரியத்தை பலப்படுத்துவார். அப்போது அந்த மூல நட்சத்திரம் நம்மளுடைய அந்த பூர்வ ஜென்மத்தில் ஆதி காலத்தில் மூல நட்சத்திரக்காரு ஒரு பவர்ஃபுல்லானவங்க. இந்த மூல நட்சத்திரக்காருடைய யோகம் என்னன்னு கேட்டால், அவங்க கையில் ஏதாவது உடம்பு சரியில்லாதவங்க மருந்து வாங்கி சாப்பிட்டா குணமாயிரும். ஏன் அப்படி குணமாகும், என்ன காரணம்? ஆதி காலத்தில் பெற்ற தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அன்றைக்கு வைத்தியம் பார்க்கறக்காக மூலிகையை பறிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. இவர் இங்கிருந்து ஆஞ்சநேயர் பறந்து போய் அந்த மலைக்கே போயிருக்கார். அந்த சஞ்சீவி மலையில் போய் என்ன மூலிகையை பறிச்சுட்டு வர்றதுன்னு நம்மளுக்கு தெரியல. அங்கே போகும்போது அந்த மூலிகையுடைய பேரை மறந்துட்டார். அதனால் நம்ம இன்னொருக்கா போயிட்டு திருப்பி வர முடியாதுன்னு சொல்லி அந்த மலையவே அலாக்கா தூக்கி கொண்டு வந்து தாயுடைய வீட்டு பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டார். அதில் உனக்கு என்ன மூலிகை வேணுமோ பறிச்சுக்குமா அப்படின்னு சொல்லி அந்த தலை புடுங்கிறதுக்காக போனவர் தான் ஆஞ்சநேயர். அங்கே போய் அந்த தலையை பறித்து அந்த மலையிலிருந்து கொண்டு வந்து தாய்க்கு வைத்தியம் பார்த்து குணமானதுனால அந்த காலத்திலேயே மருத்துவ நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த மருத்துவம் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க மூல நட்சத்திரக்காரர் படித்தாங்கன்னா டாக்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க டாக்டர் ஆகிட்டாலே அந்த ஜாதகத்தில் ரொம்ப பவர்ஃபுல், அவங்களுக்கு அந்த யோகா அதிகமாக இருக்குங்க. அவங்களுக்கு பேர் புகழ் சந்தோஷம் எல்லாமே இயற்கையாக கிடச்சிரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க பாருங்கள், எளிமையாக இருப்பாங்க, ஆடம்பரத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் நுண்ணறிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய மகத்தான ஒரு சக்தி இருக்குதுங்க. அவங்களுடைய என்னென்னா எல்லாத்தையும் நம்மளால் சாதிச்சிட முடியுங்கிற தன்னம்பிக்கை இருக்குது. முதல்ல அந்த நம்பிக்கை வந்தாலே ஜெயிச்சிடலாம். அப்போ இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம்.
தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் ஜாதக ரீதியாக எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது பாருங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின நட்சத்திரம் மூலம். ராமருக்கு வந்து பெரிய கொடுமை, எத்தனையோ கஷ்டங்கள், சீதாதேவியை பிரிஞ்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப வேதனையாக இருக்கும்போது அந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்துறக்காக மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயர் அவங்களுக்கு ராமர் பட்டாபிஷேகம் முடிவு வரைக்கும் கடைசி வரைக்கும் கூட இருந்தார். அந்த ராமரையும் சீதாதேவியும் சேர்த்து வைக்கிறக்காக முதல் முதல் விமான பயணம் மாதிரி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போனதே ஆஞ்சநேயர் தான். அதனால் வெளிநாடு போய் பிழைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வெளிநாட்டில் போய் நல்லா தொழில் பண்ணுவாங்க. இந்த யோகமெல்லாம் ஜாதகத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போது அந்த தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. நாமளும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கனால அடிக்கடி நம்ம வந்து கடவுளை வணங்குறதும், தாய் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், தந்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், இந்த யோகமெல்லாம் கண்டிப்பாக மக்களுக்கு தேவை. அப்போ ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோருடைய ஆசீர்வாதம் வாங்கினது தானே. வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் ராமேஸ்வரம் போய் அந்த ஆஞ்சநேயரே வந்து கைலாயத்திலேருந்து ரெண்டு லிங்கத்தை கொண்டு வந்தார். ராமரும் சீதாதேவியும் மண்ணு குளித்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த மண்ணவே வந்து உயிராக மாற்றினது அந்த சிவலிங்கம் மாதிரி மண்ணை பிடிச்சி வச்சிருக்கும்போது எங்கேயோ இருந்து அகத்தியர் வந்தார். நேரம் நல்லா இருக்குது, பூஜை ஆரம்பிங்கன்னு சொன்னோன்னே அந்த மணல் லிங்கத்துக்கே உயிர் வந்துருச்சு. அப்போ இந்த கைலாயத்திலேருந்து ஆஞ்சநேயர் ரெண்டு லிங்கத்தை கொண்டு வந்தார். அந்த லிங்கம் ரெண்டு லிங்கம் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் ராமேஸ்வரத்தில் தான் இருக்குது. அப்போ ராமேஸ்வரத்தில் ஒரு லிங்கம் எந்த முன்னாடி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா செந்தூர் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் ராமேஸ்வரத்தில். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே சாமி கும்பிடும்போது வலம்புறம் போனீங்கன்னா அங்கே கைலாயத்திலேருந்து அனுமார் கொண்டு வந்த லிங்கம்னு எழுதி போட்டிருக்கும். அந்த லிங்கத்தை நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இப்போ எங்கெங்கே முன்னோர்கள் இது எல்லாம் ரகசியமாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? ராமாயணம் பிறந்த காலம் எத்தனையோ வருஷங்கள், லட்ச வருஷங்கள் இருக்கலாம், எத்தனையோ கோடிக்கணக்கான நாட்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அழியாத சொத்தா அந்த சிவலிங்கம் இன்றைக்கி அங்கே இருக்குது. அது ராமர் தொட்டது தான். அந்த ராமர் தொட்டு கைலாயத்திலேருந்து கொண்டு வந்து ராமர் சொல்லி ராவ ராமர் சொல்லி ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கம் அது வீண் போகக்கூடாதுன்னு வச்சு இன்றைக்கி பூஜிக்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். அதனால தான் அஞ்சாத நெஞ்சப்படுத்த ஆஞ்சநேயர், எதிலையும் துணிஞ்சவர், சக்தி வாய்ந்த மனிதர். அதனால் ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. மூல நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா ஆஞ்சநேயருடைய பவர், அந்த அம்சம்.
தாய் பேச்சு அதிகமாக கேட்பாங்க பாருங்கள். யாராவது மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அம்மா பேச்சு அதிகமாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அம்மா சொன்னோன்னே தட்டாமல் போய் மூலிகை பறிச்சுட்டு வந்ததுனால வைத்தியம் பார்க்குறக்காக போனவர் நான் போக மாட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. அப்போ அம்மா மேலே பாசம் இருந்துங்க அடுத்தானே அம்மாவை காப்பாற்றணும்னு போயிருக்காரு. அதனால் எப்போவுமே அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க இந்த பாசத்துக்காக ஏங்குவாங்க. அன்பு பண்பு பாசம் எங்கே கிடைக்கும், உண்மை எங்கே இருக்கும், நேர்மை எங்கே இருக்கும், இதை தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் அவங்க லட்சியத்தை அடையாமல் விட மாட்டாங்க. அவ்வளோ பெரிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த ஒன்றாம் பாதங்கிறது ஃபுல் பவர். அது தனுசு ராசி பாருங்கள், அங்கேயே வருது பாருங்கள். தனுசு, அந்த மூல நட்சத்திரம், அந்த தனுஷ் கோடி, தனுசு ராசி எல்லாமே அந்த இடத்துல வந்து சேவ் ஆகுதா? அந்த நட்சத்திரத்தில் மூலம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான பவர் அதிகமாக ஆண்டவன் கொடுத்துருக்கான். அப்போ இதெல்லாம் தானே கடவுளுடைய வழி. இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதன் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சொல்ல ஆஞ்சநேயரே வந்து நினச்சதை யாராலே தடுக்க முடியாது, இது செய்தே தீர்வுன்னு சொல்லி வைராக்கியத்துக்காக வழி தெரியாமல் போய் அதை கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துனார். அப்போ அவருக்கு என்ன எவ்வளோ பெரிய ஞானத்தை உருவாக்கியிருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ அந்த மாதிரி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தனுசு ராசியில தான் பிறப்பாங்க. அப்போ காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு, ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியம், தர்மம், தானம், புண்ணியம், இது செய்கிற இடமெல்லாம் ஒம்பது. அந்த ஒன்பது கூடையவர் குரு. அந்த குரு தான் புனர்பூச நட்சத்திரத்தில் அந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தார். எப்படியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று லிங்க்குன்னு பாருங்க. இது எல்லாம் தான் ஜாதகத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அப்போ ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இதை உருவாக்குனதுக்கு இதுதானே காரணம். அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் அதிகமாக இருக்கிறனால அந்த பவர் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்க ஜெயமாக்கறதுக்கு உண்டான பவர் வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தெய்வத்தால் ஆகாது எனில் தன் முயற்சி தன்னை வருத்த தன் மெய்வத்தால் கூலி தரும். நம்மளுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குன்னு எளிமையாக வாழ்ந்துட்டு போயிருமா ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். கடைசி வரைக்குமே திருமணத்து மேலே ரொம்ப விருப்பம் இல்லாமல் இந்த உலக மக்கள் நலனுக்காகவே ஆன்மீகத்தை கையிலெடுத்து இந்த உலகத்தில் நான் ஒரு ஓரமாக அப்படியே ஆன்மீகமாக வாழ்ந்துட்டு போகிறமேன்னு தியாகம் செய்த நட்சத்திரம் மூலம் அப்படின்னா பாருங்கள். கணவன் மனைவியோடு தான் வாழ்ந்து குடும்ப வம்சத்தை காப்பாற்றணும்னு என்ன இருக்குது. பிறவி அடைஞ்சிட்டோம், இந்த பிறவியில் நம்ம என்னெல்லாம் நல்லது இருக்கோ அதை தேடி வாழ்ந்துட்டு போகலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த யோகம் இருந்திருக்கு. அதில் பிறந்தது தான் ஒன்றாம் பாதம். அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய ரகசியம்னு. இந்த ரகசியமெல்லாம் இன்றைக்கி இதை கேட்கணுங்கிற ஒரு யோகம் உங்களுக்கு இருந்திருக்கு.
அப்போது நாம் நினச்சிட்டோம், நம்ம வாழ்க்கையில் மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், ஆண் மூல அரசாளு, பெண் மூல நெருமூலம், இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும், எந்த திதி யோகம் கரணத்தில் பிறந்தாலும் உங்களுடைய பிறப்பு விதியை கடவுள் தான் நிர்ணயம் பண்ணுறாரு. இதுக்கு இதுக்குன்னு தனியாக நம்ம கொடுக்கல. அந்த ஜாதகத்தில் அந்த காலத்தில் எல்லா நட்சத்திரமே சிறப்பு தான். அதில் சில சில நட்சத்திரங்களுடைய கேரக்டர் வரைய வாழ்வாங்க. அதுக்காக யாரும் வந்து வீண், ஒரு காலம் கெட்டாலும் ஒரு காலம் நல்லா இருப்பாங்க. யார் வீண் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்போது இதெல்லாம் தானே ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்தல்லவா? அப்போ அடுத்த லெவலுக்கு நம்ம போகணுமல்ல. தெய்வ யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் எப்பவுமே கிடைக்கும். அப்புறம் எதுக்கு நம்ம மனிதர்கள்? கடவுளுடைய பாரங்கள், கடவுளுடைய சுமைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி பண்ணிடும். இதான் மூல நட்சத்திரம். அப்போ ஜாதக ரீதியாகவே இந்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் அம்சங்கள்லாம் கிடைக்குதுன்னா மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அது டெய்லி வந்து குரங்குக்கு பழம் கொடுக்கலாம். மலையடிவாரத்தில் இருக்கிற குரங்குகளுக்கு இப்போ பழம் கொடுக்கலாம். ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். உங்கள் நட்சத்திரத்தை நீங்களே இயக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவீங்க. சரி, இந்த மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கனால அவங்க எந்த கோயில் மூல கோயில்னு கேட்டால் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் ஆஞ்சநேயர் தான் உங்களுடைய மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த கோவில் அதுதான். அப்படின்னா பாருங்கள், மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த கோவில் அதுதான். அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் சாமிக்கு துளசி மாலை, அதுக்கப்புறம் வெத்தலை மாலை, வெண்ணெய் வைக்கிறது தலையில், வடை மாலை, இதெல்லாம் உங்களுக்கு சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு ஏதாவது ஒரு மாலை வாங்கி போட்டு இப்படி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்து ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அசுர வளர்ச்சி வரும். இதை கண்டிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் மூல நட்சத்திரத்தன்னைக்கு பார்த்துட்டு வாங்க. அது இன்னமும் ரொம்ப விசேஷம். அதுக்கிடையிலே நீங்கள் போகலாம். மூல நட்சத்திரத்தன்னைக்கு போகும்போது அவர் பிறந்த நட்சத்திரமே, அதனால் இதை கண்டிப்பாக செய்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கண்டிப்பாக காத்துட்ருக்கு. இதை மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்களும் கோயில்களும் ஆதிகால பரிகார கோயில்களும் என்று சொல்லி பாருங்க. இந்த புத்தகம் நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஆதிகால பரிகார புத்தகம். இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரங்களை இதில் கொடுத்துருக்கேன். ஏ ஃபோர் சைஸ் அவ்வளோ பெரிய புத்தகத்தில் மக்களுக்காக எழுதுனது, ஜோதிடத்துக்காக எழுதுனது. எல்லாரும் வாங்கி இதை படிக்கிறாங்க, பெரிய பெரிய பலன் அடைகிறாங்க. அதனால் இந்த புத்தகத்துக்கு கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாளில் வீட்டுக்கே கிடச்சிரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது.
அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து எல்லா மக்கள் பலனடைன்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.